8ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை பிரம்மாண்டமான பரிசு திருவிழா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
திங்கள் முதல் சனி வரை பொன்னி கேர் ஆஃப் ராணி சீரியலை தொடர்ந்து பாருங்க.
சரியா பதில் அனுப்புற முதல் 100 நபர்களுக்கு
அட்டகாசமான பரிசுகள் காத்துட்டு இருக்கு.
என்ன பவுனு, என்ன பண்ணிட்டு இருக்க?
ம்? அதுவா பொன்னி, பழம் வாங்கிட்டு வந்தேன்ல. சூர்யா தம்பி எந்நேரமும் உட்கார்ந்த மணிக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கான். சூடு பிடிச்சிருக்கும். பழம் எல்லாம் சாப்பிட்டா தானே குளிர்ச்சியா இருக்கும். அதான் பழம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏய், அதுக்கு என்ன கட் பண்ணி தான் கொடுக்கணுமா? அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டானா?
என்ன பொன்னி, பழத்தை கொண்டு போய் அப்படியே கொடுத்தா வீட்ல இருக்க பழத்தை பவுனமா அப்படியே கொண்டாந்து கொடுத்துட்டாங்கன்னு நினைச்சுப்பான். இதே கட் பண்ணி கொடுத்தேன்னு வச்சுக்க, நமக்காக ஒருத்தர் அக்கறை எடுத்து கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னு நினைச்சுக்குவான்ல. அதுக்காகவாவது கொஞ்சம் பழத்தை அதிகமா சாப்பிடுவான்ல. அதுக்குதான் இதெல்லாம்.
இந்த பசங்க சாப்பிடறதுக்காக நீ என்னென்னமோ பண்ற, அவங்களும் உன்னை நல்லா ஏமாத்துறாங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல பொன்னி. சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனையே இல்ல. பழத்தை மட்டும் கட் பண்ணி கொடுத்துட்டோன்னு வச்சுக்க, அவன் கடகடன்னு சாப்பிட்டுருவான்.
சரி சரி, நீ சூர்யான்னு சொன்னதான் ஞாபகம் வந்தது. அந்த போனை கொடு.
இந்தா.
அவரு பொண்ணோட போட்டோவை அவனுக்கு காட்டுன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காரு.
ஆ
ஆ, நான் போய் அவனுக்கு காட்டுறேன். நீ இந்த பழத்தை கூட நான் கொடுத்துட்றேன்.
சரி சரி, இந்தா நீயே கொண்டு போய் கொடு.
சூர்யா.
மா, ஹாய்மா. எங்க காலையிலேருந்து ஆளை காணோம்?
கோயிலுக்கு போயிருந்தேன்.
ம்,
அதான்.
உங்க காட் என்ன சொல்றாங்க?
கடவுளா? உன் பெரிய பையனுக்கு நேரம் நல்லா இருக்கு, இந்தா, அதனால இப்ப கல்யாணம் பண்ணி வச்சா அமோகமா வாழ்வான்னு சொன்னாங்க.
மா, இந்த கல்யாண விஷயத்தை விட மாட்டியா?
சரி, அப்பா பொண்ணோட போட்டோவை அனுப்பியிருக்காரு. அந்த போட்டோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் விடலாமா வேண்டாமான்னு சொல்லு.
கல்யாணமே வேணான்னு அம்மா கிட்ட ஒரு பில்டப் கொடுத்துட்டோம். இப்போ திடீர்னு கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னா அம்மா பொண்ணு வீட்டோட பணத்துக்காக சம்மதிக்கிறேன்னு நினைச்சுப்பாங்க. பொண்ணோட அழகுல மயங்கி சம்மதம் சொன்ன மாதிரி ஒரு சீனை போட்டுருவோம்.
டேய், என்னடா?
அம்மா, பொண்ணோட பேர் என்னம்மா?
ஆ, ஸ்வேதா.
பொண்ணு அழகா இருக்காமா?
ஓ, அழகா இருக்காளா? ம். நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, உனக்கு இந்த பொண்ணு பொருத்தமா இருப்பான்னு.
ஆமாம்மா, ஃபோட்டோவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவ எவ்வளோ அழகா இருப்பான்னு எனக்கு தெரியுது.
சரி, இப்போ பொண்ணு வீட்ல என்ன சொல்லலாம்? மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லாமா?
ம், சொல்லிடலாம்.
வெக்கத்தை பாரு. போனை குடுறா, ஏன் போனு?
ம். அம்மா, அப்படியே இந்த ஃபோட்டோ ஃபார்வர்ட் பண்ணிட்டுருமா?
ஆ, அது சரி.
டேய் சூர்யா, ரேயஸ் இன்ஃபோடெக்கோட ஓனரோட பொண்ணுடா இது. விட்றாத. ஒரு அதிர்ஷ்ட தேவதை இல்ல, உலகத்துல இருக்க எல்லா அதிர்ஷ்ட தேவதையும் வந்து கதவை தட்டினாதான் இதெல்லாம் நடக்கும். IT company ஒன்று உருவாக்கி எலான் மஸ்க் மாதிரி ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆகிறது தான் என்னுடைய லட்சியமே. அது இவ மூலமா நிறைவேற போகுது. இவ தான் என் அதிர்ஷ்ட தேவதை. ஜெர்மன்ல போய் சீனியர் சாஃப்ட்வேர் கன்சல்டண்டா இருக்கிறத விட இவளை கல்யாணம் பண்ணி ஒரு ஆஃபீஸ்க்கு CEO ஆயிடலாம். 9 கிரகமும் உச்சம் பெற்றவன்டா நீ.
இந்த மாதிரி சூழ்நிலையில எங்கடி போறா உன் பொண்ணு? எங்க போறான்னு கேளுடி.
ஏய், அப்பா கேக்குறாருலடி, எங்கடி போற?
நான் இங்க இருந்தா உங்க கௌரவத்துக்கு பிரச்சனைன்னு சொன்னீங்கல்ல, எங்கேயாவது போயிடுன்னு சொன்னீங்கல்ல.
வெளியில போன்னு சொன்னது மட்டும் மனசுல நிக்குது. அதுக்கு முன்னாடி கேட்டதெல்லாம் எதுவுமே மனசுல நிக்கலையா? அவன் யாருன்னு சொல்ல வேண்டியதுதானே.
புள்ளைக்கு அப்பன் யாருன்னு சொல்ல முடியாம கேவலமான ஒருத்தன் கூடயாடி நீ சம்பந்தம் வச்சிருந்த. ஏண்டி, அவன் யாருன்னு சொல்ல மாட்டியாடி?
அவன் சொல்லக்கூடாதுன்னு மிரட்டுறானா? இல்ல ஏதாவது பண்ணிடுவேன்னு பயமுறுத்தினானா? சொல்லு.
ஏய், வாயை திறந்து பதில் பேசுடி.
நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு உறுதியா நிக்கிறவனை பத்தி சொல்லலாம், உன்னை விட்டு போயிடுவேன்னு சொல்றவனை பத்தி நான் எப்படிமா சொல்றது?
சரிடி, அவன் தான் அப்படி ஒரு கோழையா இருக்கான்ல, அயோக்கியனா இருக்கான்ல, அவன் குழந்தைய நீ எதுக்குடி சுமக்கணும்? இப்பவே வாடி, அத கலைச்சு வந்துருவோம். எந்திரி வா.
அம்மா, குழந்தைய கலைக்கிறதா இருந்தா உங்களுக்கெல்லாம் உண்மை தெரியறதுக்கு முன்னாடியே நான் கலைச்சிருப்பேனே. என்னால அது முடியாதும்மா. என்னால அதை நினைச்சு கூட பார்க்க முடியாது.
குடும்பமான போறதுக்குள்ள அத கலைச்சு வந்துடலாம் வாடி.
விடுமா.
ஏய் விர்ரி அவள. அவளும் எதுவும் சொல்ல மாட்டா, குழந்தையும் கலைக்க மாட்டா. நமக்கு அவமானத்தை உண்டாக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு நிக்கிறா இவ. யார் என்ன பண்ண முடியும்? எங்கேயோ போய் குழந்தைய பெத்து அசிங்கப்பட்டு நிக்கட்டும். ஆனா ஒரு விஷயம், அவ எப்படி குழந்தைக்கு அப்பா யாருன்னு சொல்லலையோ அதே மாதிரி அவளோட அப்பா அம்மா யாருங்கிறதையும் அவ எங்கேயும் வெளியில சொல்லவே கூடாது. இன்னைக்கு இந்த வீட்டை விட்டு போறவ ஒரேடியா போய் தொலையட்டும். போய் தொலை.
ஏண்டா எப்ப பார்த்தாலும் இப்படி வெட்டியா போனை நோண்டிட்டு இருக்கிறதுக்கு பதிலா உருப்படியா ஏதாவது ஒன்று பண்ணலாம்ல.
அப்பா, நான் என்ன எப்ப பாருமா சோஷியல் மீடியால இருக்கேன்? எங்க குரூப்ல இருக்கிற பசங்க பாண்டிச்சேரி வரைக்கும் சைக்கிளிங் போயிருக்காங்க. போற வழியில எடுத்த போட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணிருக்காங்க. அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
அட்டேங்க அப்பா, எவ்வளோ முக்கியமான வேலை செய்யறடா நீ.
நீங்க மட்டும் என்ன, டெய்லியும் காலையில News பேப்பர் ஓபன் பண்ணி வச்சுட்டு ஒரு வரி விடாம படிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அது மட்டும் என்னவா?
டேய் என்னடா எப்ப பார்த்தாலும் குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு, சின்ன பையனா நீ? என்னங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லு பொன்னி.
சூர்யா கல்யாணத்துக்கு பொண்ணு பாக்கறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க.
ஆ, அப்படியா? என்னமோ நான் கேட்டதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க யோசிச்சு சொல்றேன்னு சொன்னா.
அப்படிதான் சொல்லிட்டு இருந்தான். சரி, நானும் போய் பொண்ணோட போட்டோவை காட்டி அவ என்ன பண்ணிருக்கா ஏது பண்ணிருக்கா குடும்பத்தை பத்தியெல்லாம் அவன்கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் அவன் ஒத்துக்கிட்டான்.
ஓ, ரொம்ப சந்தோஷமா இருக்கு பொன்னி. ஃபோட்டோவை பார்த்தே அவனுக்கு பிடிச்சிருக்குன்னா நேரில் பார்த்தானா கண்டிப்பாக கல்யாணத்துக்கு ஒத்துக்குவான்.
ஆ பரவாயில்லையேம்மா, இப்பதான் உங்க ரெண்டு பேருக்கும் 25வது கல்யாணம் முடிஞ்சது. அதுக்குள்ள அண்ணனோட கல்யாணமா? ஜாலி தான்.
ம். ஆ, ஏங்க, ஒரு நல்ல நாள் பார்த்து பொண்ணு பார்த்துட்டு வந்துடணும். அப்படியே முடிஞ்சா நிச்சயதார்த்த டேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துடணும்.
ம் சரி பொன்னி.
கல்யாணத்தை ரொம்ப பெருசா நம்ம சொந்தக்காரங்களையெல்லாம் ஊர்ல இருந்து கூப்பிட்டு நல்லா ஜாம் ஜாம்னு ஊரே பாராட்டுற மாதிரி பண்ணணுங்க.
நீ என்னெல்லாம் ஆசைப்படுறியோ
பவித்ரா
எல்லாத்தையும் செஞ்சிருவோம்.
ம்.
சரியா?
ஹலோ, ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க வரேன்.
ஏன் துரை நம்ம முன்னால் பேச மாட்டாராமா?
ஆ, அப்படி இல்லைங்க, பெத்தவர் மேல ஒரு மரியாதை தான்.
யாருக்கு? அவனுக்கு மரியாதை.
ஹலோ, சொல்லுங்க பவித்ரா.
பையோட நடுத்தருவுக்கு வந்துட்டேன் சந்துரு.
ஆ, என்ன சொல்றீங்க பவித்ரா? தெருவுக்கு வந்துட்டீங்களா? தயவு செஞ்சு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
என் அம்மாவும் அப்பாவும் இனிமே நான் வீட்லயே இருக்க கூடாதுன்னு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க சந்துரு.
வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு எவன் கூடடி போய் ஊர் சுத்திட்டு வந்த?
அம்மா,
என்னடி இதெல்லாம்?
நீ சொல்ல போறியா இல்ல நாங்க ரெண்டு பேரும் சாகட்டுமா?
அப்பா, அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருப்பா.
இவ்வளவு கேவலமானவனுக்காடி புள்ளைய சுமந்துகிட்டு இருக்க. ஐயோ என்னங்க என்னங்க, ஐயோ ஏய் போயிடுறி, நாங்க செத்த உனக்கு என்னடி? போடி வீட்டை விட்டு வெளியில.
ஆ, என்ன சொல்றீங்க? கொஞ்சம் கூட அவங்களுக்கு இறக்கமே கிடையாதா? ஒரு பிரச்சனைன்னு வந்தா அதை சால்வ் பண்றதுன்னு இல்லாம இப்படியே வீட்டை விட்டு வெளியே அனுப்புவாங்க. ச்சே.
என்னால இதுக்கு மேல அங்க இருக்க முடியாது சந்துரு.
ஆ, ஏங்க கொஞ்சம் தயவு செஞ்சு அழாதீங்க. இப்ப என்ன பண்றதா இருக்கீங்க அதை சொல்லுங்க.
தெரியல சந்துரு, இந்த நிலைமையில வயித்துல குழந்தையோட யார்கிட்டயாவது ஹெல்ப் கேட்டா வீட்டு வாசல் பக்கம் கூட சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன் எந்த ஹாஸ்டல்லையும் கூட சேர்த்துக்க மாட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல சந்துரு. அத உனக்கு ஃபோன் பண்ண.
பவித்ரா அழாதீங்க. சரி, உங்க லவ்வருக்கு ஃபோன் பண்ணி பேசுனீங்களா?
கால் பண்ண சந்துரு, ஆனா எடுக்கல.
சரி ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க, நான் அம்மாட்ட போய் பேசிட்டு திரும்ப வரேன்.
சந்துரு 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 வேண்டாம் சந்துரு, ப்ளீஸ். அவங்க என்னையும் என் குடும்பத்தை பத்தியும் என்ன நினைப்பாங்க?
அதெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டாங்க. நீங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் பேசிட்டு உங்களுக்கு லைன்ல வரேன். ம். அம்மா.
ம்.
அம்மா.
டேய், என்னடா?
அம்மா கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்ப்பா.
தனியா பேசணுமா? எனக்கு தெரியாம என்ன தனியா பேச போற?
இல்லப்பா, ஒரு முக்கியமான விஷயம். அதான்.
முக்கியமான விஷயமா? எனக்கு தெரியாம அப்படி என்ன முக்கியமான விஷயம் அம்மாட்ட பேச போற? பொன்னி, என்ன பேசணுமா?
இல்லைங்க, ஏதாவது அம்மாங்க கிட்ட சைக்கிளிங் போறதுக்கு பெர்மிஷன் கேட்கறதுக்கா இருக்கும். அப்படிதானடா?
ஆமாம்மா, கரெக்டு.
அதை இங்கிருந்தே பேச வேண்டியதானே?
அது உங்க மேல மரியாதை.
மரியாதை.
சரி விடுங்க, நான் போய் கேட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ.
என்னடா
வாமா.
என்னடா, என்ன விஷயம்?
அம்மா, பவித்ரா ஃபோன் பண்ணியிருந்தாங்கம்மா.
ஆ,
அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சுமா. கருவை கலைக்க சொல்லியிருக்காங்க.
ஐயோ,
இவங்க அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னதுனால அவங்க வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்கம்மா. இப்போ வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க அவங்க.
வெளியில என்ன பண்ணுவா? எங்க போவா அவ?
ஆமாம்மா,
இப்ப எங்க இருக்காளாம்?
அதாம்மா நானும் கேட்டேன். இதுக்கு மேலே எங்கே போவான்னு தெரியலன்னு தேம்பி தேம்பி அழுகுறாங்கம்மா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதான் உன்னை கூப்பிட்டு என்ன பண்ணலான்னு கேட்கலான்னு வந்தேன்.
முதல்ல அவளை நம்ம வீட்டுக்கு வர சொல்லு.
அம்மா, நம்ம வீட்டுக்காம்மா?
டேய், இந்த மாதிரி நேரத்துல இப்படி ஒரு முடிவை தான் எடுக்கணும். பாவம், அந்த பையனும் கைவிட்டுட்டான். அம்மா அப்பாவும் வீட்டை விட்டு போசனா அவ எங்க போவா? ஏதாவது பண்ணிக்கிட்டானா? இத பாரு, தேவையில்லாம யோசிக்காத. முதல்ல அவளை இங்க வர சொல்லு, அப்புறமா பாத்துக்கலாம்.
அம்மா, என்னம்மா சொல்ற?
ஆமாண்டா, முதல்ல அவளுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு. பண்ணு.
ஆ சரிம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா. நான் இப்போயே அவங்ககிட்ட சொல்கிறேன்.
சரி, நான் போய் அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ ஃபோன் பண்ணு, சரியா?
ம் சரி.
பொன்னி,
ஆ, வந்துட்டேன், நான் போறேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வா.
வரேங்க.
ஹலோ பவித்ரா, இப்போ எங்கெங்க இருக்கீங்க?
அதான் சொன்னேனே சந்துரு, நடு ரோட்ல நிக்கிறேன்.
ஐயோ அது இல்லை பவித்ரா. சரி, இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேருந்து ஒரு ஆட்டோவை பிடிங்க.
புடிச்ச ஸ்ட்ரைட்டா வளசரவாக்கம் அன்பு நகர் எங்க இருக்குன்னு கேட்டு வந்துருங்க.
அது யார் வீடு சந்துரு?
என்ன பவித்ரா, எங்க வீடு தான்.
ஐயோ ஐயோ, வேண்டாம் வேண்டாம் சந்துரு, அங்கெல்லாம் வேண்டாம் ப்ளீஸ்.
அட என்ன பவித்ரா, எதுக்கு வேணான்றீங்க? அம்மா தான் உங்களை வர சொன்னாங்க, தயவு செஞ்சு கிளம்பி வாங்க. இப்போ நீங்க இங்க வரலேன்னா நாங்க கிளம்பி அங்க வந்துடுவோம்.
சந்துரு, என்ன நாங்க வந்து என்ன பண்ண முடியும்?
அம்மா இருக்காங்க பவித்ரா, அவங்க எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. பவித்ரா, இப்போ நீங்க கிளம்பி வரலன்னா நானும் அம்மாவும் கிளம்பி வந்துடுவோம், பரவாயில்லையா?
ஐயோ வேண்டாம் சந்துரு, நான் அங்க வரேன்.
ம், வெரி குட். இன்னும் 15 மினிட்ஸ்ல நீங்க இங்க இருக்கீங்க. இல்ல அடுத்த 10வது நிமிஷம் நாங்க அங்க வந்துடுவோம்.
ம், சரி.
நான் இதுக்காகவே கேட்ல காத்துக்கிட்டு இருப்பேன், நீங்க உடனே வாங்க.
சரி, நான் வரேன்.
ஓகே.
நீதானா?
என்னங்க கிளம்பிட்டீங்களா?
ஆ, கிளம்பிட்டேன்.
சாப்பிட்டுட்டு போறீங்களா?
அதெல்லாம் வேண்டாம் விசாலம். முதல்ல இந்த பணத்தை கொண்டு போய் அந்த புஷ்பா மூஞ்சில விட்டெறிஞ்சிட்டு வந்தாதான் எனக்கு நிம்மதியே.
ஆமா, தம்பி கிட்ட என்னன்னு சொல்லி பணம் வாங்குனீங்க?
ராஜாராம் கிட்ட எனக்கு வேண்டியவங்களுக்கு உதவி செய்யணும், ஆனா யாரு என்னன்னு விவரம் கேட்காத ராஜான்னு சொன்னேன். கேட்காமலே 10 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டான் விசாலம்.
யாருக்கு எதுக்குன்னு கேள்வி கேட்கலையா?
அப்படி என்ன மாமா, எனக்கு கூட தெரியாம யாருக்கு உதவி பண்ண போறீங்கன்னு கேட்டான். அந்த கேள்வியை மட்டும் தயவு செஞ்சு நீ என்கிட்ட கேட்க வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு செந்தில்கிட்ட சொல்லி பணத்தை எடுத்து கொடுக்க சொல்லிட்டான். ஆமா, கீழே என்ன நடக்குது? ஹாலில் யாரும் இருக்காங்களா?
சூர்யாவுக்கு அந்த மாணிக்கத்தோட பொண்ண பேசுறாங்கல்ல, ஜோசியரை வச்சு பொருத்தம் பாக்குறாங்களாம்.
ஓஹோ.
என்னைக்கு பொண்ணு பார்க்க போறதுன்னு ஜோசியர்கிட்ட கேட்க முடிவு பண்ணிருக்காங்க. அதுக்காக எல்லாரும் தயாராயிட்டு இருக்காங்க.
ஆனா இந்த நேரத்தில் நான் இல்லைன்னா பொன்னியும் ராஜாராமும் வருத்தப்படுவாங்களே விசாலம்.
நீங்க போற வேலை அதை விட முக்கியமான வேலை. அந்த புஷ்பவல்லிய சரி பண்ணலன்னா வீட்ல யாருமே நிம்மதியா இருக்க முடியாது. நீங்க போயிட்டு வாங்க, நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன்.
ம்,
என்னங்க?
இல்லை, அந்த புஷ்பாவுக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணிட்டு போறேன்.
ஆ.
ஹலோ, புஷ்பவல்லி என்ன பேசுறது?
ஆமா, புஷ்பவள்ளி தான். நீங்க?
தங்கமுத்துவுக்கு நீ கொடுக்க வேண்டிய பணத்தை நான் கொடுக்குறேன்னு சொன்னல.
ஆமா.
வளசரவாக்கத்தில் இருக்கிற டுஸ்கானா ரெஸ்டாரண்ட்டுக்கு கரெக்டாக 10 மணிக்கு வர்றியா? அங்கே நான் பணத்தை தர்றேன்.
ஹலோ, நீங்க யாருங்க முதல்ல? நீங்க எதுக்கு எனக்கு பணம் தரேன்னு சொல்றீங்க? நான் உங்ககிட்ட பணமே கேக்கலையே.
இங்கே பாரு புஷ்பவள்ளி, பணம் கொடுக்க நான் தான் நேரில் வர்றேன்னு சொல்கிறேன்ல, அங்கே நான் யாருங்கிறத நீ பார்க்கத்தானே போகிற. இதை பாரு, உனக்கு தங்கமுத்து பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். பணம் வேணும்னா வா, தேவையில்லைன்னா வராமல் இருந்துக்க, அது உன் இஷ்டம். ஆனால் நான் 10 மணிக்கு பணத்தோட அங்கே இருப்பேன். இப்போ நான் ஃபோனை வைக்கிறேன்.
யாரா இருக்கும்? சரி, நமக்கு இப்ப பணம் தேவை. யாரா இருக்கும்னு தெரியல, போய் தான் பார்க்கலாமே.
என்ன சொல்றா அந்த திமிர் புடிச்சவ? அதல பாதாளத்துக்கு போயிட்டா, அதுக்கப்புறமும் திமிர் அடங்கலையா? இத்தனை கேள்வி கேக்குறா?
அவகிட்ட இருக்கிற பிரச்சனையே அதானே.
ம்
சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம் இது பாருங்க, இந்த பணத்தோட அவ ஒதுங்கி இருக்கணும். இதுக்கப்புறமா அவ இந்த வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்க கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுங்க.
ம், கண்டிப்பாக சொல்லிடுறேன். ஹாலில் இவ்வளோ பேர் இருக்காங்களே, உங்களை தாண்டி எப்படி போகிறது? ம், ஓகே, பின்னாடி வழியாக சுற்றி வந்துடுவோம். ம், அதான் கரெக்ட்.
டேய்
என்ன இவங்களை என்ன காணோம்?
டேய், மாப்பிள்ள நானே ஆர்வமா இல்லடா, நீ என்ன இவ்ளோ ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்க?
ஆ டேய், உனக்கு சொன்னா புரியாதுடா.
என்னம்மா?
சரி விடுறா.
வாங்க. ம். வணக்கம் சார்.
வணக்கங்க. ஆ உக்காருங்க.
வாங்க.
வணக்கம்மா.
வணக்கம்.
இந்த வீட்ல பல மங்கள காரியங்களுக்கு நாள் குறிச்சு கொடுத்துருக்கேன். உங்க வீட்டு பையனோட கல்யாணத்துக்கும் என்ன நாள் குறிக்க கூப்பிட்டது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
விநாயகன் ஐயா சார் கொடுத்த பணத்தை வாங்கிட்டு வெளியே கிளம்பிட்டார். இனிமே இவர் எங்கே போறான்னு நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ண வேண்டியதான்.
இந்த வீட்ல ஒவ்வொருத்தருக்கா அடுத்தடுத்து மங்கள காரியங்கள் நடக்கணும்.